Number one real estate company in Madurai.
Dreams மூலியமாக வாங்குற ஒரு சில வீடுகள் மட்டும் புரோக்கர் கமிஷன் வராது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளை, நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
H D F C home லோனோட authorised D S A. வீடு கட்ட, வீடு வாங்க வங்கி கடன் வாங்கி தரப்படும்.
என்னங்க சொல்றீங்க? நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா மதுரையில் மூணு பெட்ரூமோட வீடு கிடைக்குதா? அப்பனா கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா? அப்போ இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு விற்கணும்னு நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சேர்த்து இந்த வீடு மூணு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ச சதுரையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட எலிவேஷன் அழகாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் கார்டன் வைக்கிற தனியாக ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட் வழியாக வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. டெரஸ் ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஃப்ளோரிங் எல்லாமே தட்டோடு பைஸ் ரெட் ஆக்சைட் பெயிண்ட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் கபோர்ட் ஒர்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோலேருந்து ரெண்டு படி ரீச் ஆனு வீட்டுக்குள்ள புறமே பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசஸாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. T V cabinet and Pooja cupboard work அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெண்டு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன் மாடுலர் கிச்சனாக தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்பில் மேடை அமைச்சு கிரானைட் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.